அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் மு வடிவேல் கவிஞர் அவர்கள் ஒரு பாடல் பாற்றி அனைவரையும் மகிழ்ப்பார். மேடைக்கு வருக வருக வரவேற்கிறோம். இவர் வந்து இது வரைக்கும் நாங்கள் டெல்லிக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக தமிழ் செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாக ஆக்க கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், வழக்காடு மொழி உயர்நீதிமன்றத்தில் தமிழை அறிவிக்க கோரியும் நாங்கள் டெல்லிக்கு நூற்றி முப்பத்தி மூணு பேர் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து சென்றோம். அப்பொழுது எங்கள் குழுவில் டெல்லிக்கு வந்து பங்கேற்று இன்று வரை இந்த அகில இந்திய தமிழ் சங்கத்தில் இருபது பேர் இருபது உறுப்பினருக்கு மேல் உறுப்பினர்களை சேர்த்தி கொடுத்த பெருமை அவருக்கு உரியது. பல முறை அவர் பாடல் ஒரு கே பாட கேட்டிருந்தார். இன்றைக்கி அந்த வாய்ப்பை அகில இந்திய தமிழ் சங்கம் சார்பாக வழங்குகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய தமிழ் சங்கம் என்பதினால் எல்லா மதமும் சம்மதமே என்ற அடிப்படையில் இயேசுவை பற்றிய ஒரு பாடல் இப்பொழுது பாடுகின்றேன். விருப்பம் விரும்பினால் இஸ்லாமிய பாட்டு ஒன்றும் இறுதியில் பாட நான் இசைந்துள்ளேன். எல்லோருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், வேறெங்கு கிடைக்கும் என்றாரே இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், வேறெங்கு கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், வேறெங்கு கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றாரே. எருசலேம் நகரின் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார் பரமபிதான். தாய் சூசை எந்தன் மடியில் தவழ்ந்தார் இயேசுபிரான். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், வேறெங்கு கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றாரே. ஆறு வயதினில் ஆரம்ப பள்ளி முறையாய் பயின்றாரே. எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போலே எண்ணி மகிழ்ந்தாரே இயேசு. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், வேறெங்கே கிடைக்கும் என்றாரே. பனிரெண்டு வயது நிரம்பிய இயேசு பட்டா பண்டிகையில் கேள்விகள் கேட்டாரே.
ஒரு பிடி அப்பம் கையில் எடுத்து அங்கு உள்ளவர்க்கெல்லாம் பகிர்ந்து அளித்து அற்புதம் செய்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், வேறெங்கே கிடைக்கும் என்றாரே இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றாரே. தந்தையின் தொழிலை தடையனும் செய்து மகிழ்ந்து இருந்தாரே. தங்க உழவர்கள் உழுதிட களைப்பைகள் செய்து கொடுத்து மகிழ்ந்து இருந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், வேறெங்கே கிடைக்கும் என்றாரே இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றாரே. வணக்கம், நன்றியா.